ஒரு கட்சி தலைவரை பார்த்து பயப்படலாம், ஒரு கட்சியை பார்த்து பயப்படலாம். ஆனால் அந்த கட்சியோட சின்னத்தை பார்த்து பயந்தாதான் எந்த கட்சியாவது பார்த்துருக்கீங்களா? இப்போ தான் நான் பார்த்துருக்கேன் ஃபஸ்ட் டைமாக. அது என்ன அப்படிங்கிறது நாம் இந்த வீடியோவில் பார்த்துக்குவோம். அதை பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to. இப்போ ஆண்டு இருக்கிற அந்த ஆளுங்கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து ரொம்பவே பயந்து போச்சு. அதுவும் சாதாரண 5 ரூபா விசிலை பார்த்து. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு யாருமே விசில் கொண்டு போக கூட தடை உத்தரவு போட்டாங்க. இது நிறைய பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா 75 வருஷம் ஆட்சிக்கு இப்படி ஒரு விசிலை பார்த்து பயமா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு காரணம் தளபதி விஜய் தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த நேற்று நடந்த ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வார்டில் ஒரு அம்மா வந்து குப்பை வண்டி வர்றதுக்கு விசிலை வச்சு ஊதுனா எல்லாருக்குமே அது குப்பை வண்டி வந்துச்சுன்னு அர்த்தம், வெளியில் குப்பையை கொண்டு வருவாங்க. அந்த வீடியோ நீங்களே பாருங்க.
அம்மா சத்யா, நம்ம வார்டில் இனிமேல் விசில் அடிக்க வேணாம். நம்ம வார்டில் இனிமேல் இந்த சத்தம் வேணாம். சரியா? அதுக்கு பதிலாக உங்களுக்கு இந்த இது தரேன், இதை வச்சுக்கிறீங்க. இதை வச்சு நீங்கள் குப்பை வாங்குங்க. இதில் பாட்டு பாடும்.
Welcome to Landmark Music.
USB driver mode.
பார்த்தீங்களா நண்பர்களே, தூய்மை பணியாளர் கூட விசில் ஊதக்கூடாது, அதை வாங்கி குப்பையில் போட்டாங்க. இனிமேல் இந்த மைக்கு மூலமாக ஆன் பண்ணி குப்பை வண்டி அழைக்கலாம், எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. சாதாரண ஒரு 5 ரூபா விசிலு, அதுக்கே பயந்தா எப்படி? தமிழக வீட்டுக்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன ஆக போகுதுன்னு தெரியல. சரி, விசில் ஊதக்கூடாங்கிறீங்க, இனி ஒவ்வொரு வீட்லையுமே குக்கர் விசில் அடிக்குமே, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அப்போ குக்கருக்கு இன்னைக்கு தடை, இனி யாரும் குக்கரில் சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல போறீங்களா? என்னையா அது? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு கட்சி சின்னத்தை பார்த்து பயந்தது வரலாற்றில் கிடையாது. இதுதான் முதல் தடவை. இனி என்னென்ன ஆக போதுன்னு தெரியல, என்னென்ன பண்ண போகிறாங்க, இனி வச்சு செய்ய போகிறாங்க. இந்த அளவுக்கு பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்றத்தை வரவேற்க காத்திருக்காங்க தமிழக மக்கள். ஏப்ரல் 13ஆம் தேதிலாம் தேர்தல் நடக்கும் போது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கண்டிப்பாக விசிலுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க.